ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்டான பாகற்காய் குழம்பு பற்றி பார்ப்போமா? கசப்பே இல்லாமல் ரொம்பவே டேஸ்டான எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு மெத்தடை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குழம்புக்கு தேவையான அளவு பாகற்காய் எடுத்துக்கோங்க. அதை ரெண்டு துண்டாக கட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு வாணலை எடுத்து அதில் அந்த கட் பண்ண பாகற்காவை எடுத்து வைங்க. கொஞ்சமாக கல்லுப்பு, தண்ணி, இது ரெண்டையும் ஆட் பண்ணி ஒரு மூடியை வச்சு நல்லா வேக வைங்க. நடுவில் அப்பப்போ எடுத்து பார்த்துக்கோங்க தண்ணி இருக்கா இல்லையான்ட்டு. தண்ணி நல்லா சுண்ணதுக்கப்புறம் பாகற்காய் எடுத்து தரையில் வைங்க. ஏன் பாகற்காயை தரையில் வைக்கிறோம் அப்படின்னா அதோட கசப்பை வந்து கொஞ்சம் இழுத்துரும் அப்படிங்கிறதுக்காக தான். குழம்பு அந்தளவுக்கு கசப்பு தெரியாது. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் மற்றும் சின்ன வெங்காயம் அரைச்ச விழுதும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு புளி எடுத்து அதை ஊற வச்சுக்கோங்க. ஊறின புளியை வடிகட்டி அதையும் இந்த குழம்போட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு தக்காளி பழம் எடுத்துக்கோங்க. அதை வந்து மிக்சியில் வந்து ரொம்ப மைய அரைக்காமல் நைய நரங்க அரைச்சி அதையும் அந்த குழம்போட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றி அதை அடுப்பில் ஏற்றிடுங்க. அப்புறம் வேக வச்ச பாகற்காயை எடுத்து அதில் இருக்கிற கொட்டையை நீக்கி அதை ஒரு சைஸாக வெட்டிக்கோங்க. குழம்பு கொதித்ததுமே அந்த வெட்டின பாகற்காயை எடுத்து குழம்போடு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு கல்லுப்பு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்து அதில் எண்ணெய் ஊற்றி சீரகம், கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளித்து அதையும் குழம்போடு ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு வந்து நல்லா கொதிக்க விடுங்க. கொதிச்சதுக்கப்புறம் குழம்ப வந்து சாப்பாட்டோடு சேர்த்து சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். அந்தளவு கசப்பு தெரியாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.